N M M S வினாத்தாள் ஆண்டு இரண்டாயிரத்தி பதினாறு. இன்னைக்கு நம்ம சாட் பகுதியில் இருக்கக்கூடிய வினா எண் நூற்றி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து நூற்றி எண்பது வரையிலான விளக்கங்களையும் விடைகளையும் பார்க்கலாம். வினா எண் நூற்றி ஐம்பத்தி ஒன்னு. மீரான் சாஹிப் என்று மக்களால் புகழப்பட்டவர் யார்? கிபி பதினாறாம் நூற்றாண்டை சார்ந்த நாகூர் ஆண்டவர். இவரோட இயற்பெயர் ஹஸ்ரத் சையத் ஷாகுல் ஹமீத் குவாத்ரி. இவரு உத்தரப்பிரதேச மாநிலத்துல இருக்கக்கூடிய மாணிக்பூர் அப்படிங்கிற ஊர்ல பிறந்தாரு. இவரை தான் மக்கள் மீரான் சாஹிப் குவாதிர் வாலி அப்படின்னு புகழ்ந்தாங்க. அப்ப ஆப்ஷன் சி நாகூர் ஆண்டவர் தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கலாம். வினா எண் நூற்றி ஐம்பத்தி இரண்டு. போர்ச்சுகீசிய பயணி வாஸ்கோடகாமாவை வரவேற்று உபசரித்த இந்திய மன்னர் யார்? போர்ச்சுகீசிய மாலுமியான வாஸ்கோடகாமா நன்னம்பிக்கை முனைய கடந்து மே இருபத்தி ஏழு ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி எட்டாம் தேதி இந்தியாவோட மேற்கு கடற்கரை பகுதியில இருக்கக்கூடிய கோழிக்கோடு, அதாவது கள்ளிக்கோட்டை அப்படிங்கிற இடத்த வந்து அடைஞ்சாரு. அந்த இடத்த அந்த நேரத்துல ஆட்சி செஞ்ச மன்னரான ஜாமோரின் அப்படிங்கிறவரு வாஸ்கோடகாமாவை வரவேற்று உபசரித்தாரு. அப்ப ஆப்ஷன் டி ஜாமோரின் தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி ஐம்பத்தி மூணு. தாஜ்மஹாலின் தலைமை சிற்பி யார்? கிபி ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டுல யமுனை ஆற்றங்கரையில முகலாய அரசர் ஷாஜஹானோட மனைவியான மும்தாஜின் நினைவு சின்னமா கட்டப்பட்டதுதான் இந்த தாஜ்மஹால். இதோட தலைமை சிற்பி யாருன்னா உஸ்தாத் ஈசா. அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி ஐம்பத்தி நான்கு. வாரன் ஹேஸ்டிங்ஸ் கல்கத்தாவில் மதரசா கல்வி நிறுவனத்தை தொடங்கிய ஆண்டு எது? கிபி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டுல வங்காளத்தோட தலைமை ஆளுநரா பொறுப்பேற்றுக்கிட்ட வாரன் ஹேஸ்டிங்ஸ் கல்விய மிகவும் ஆதரித்து வந்தாரு. இஸ்லாமிய கல்வி வளர்ச்சிக்காக ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒண்ணுல கல்கத்தாவில மதரசா கல்வி நிறுவனத்தை தொடங்கினாரு. அப்போ ஆப்ஷன் பி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒண்ணு தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.
வினா எண் நூற்றி ஐம்பத்தி ஐந்து. காரன்வாலிஸ் பிரபு காவல்துறை ஆணையத்தை நியமித்த இடம். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறுல இந்தியாவோட தலைமை ஆளுநரா பொறுப்பேற்றுக்கிட்ட காரன்வாலிஸ் பிரபு ஒரு நிலையான காவல்துறைய கல்கத்தாவில ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு நிறுவனாரு. அப்ப ஆப்ஷன் டி கல்கத்தா தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி ஐம்பத்தி ஆறு. கீழ்கண்டவற்றில் சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். கூற்று ஒண்ணு பாருங்க. ராஜா தோடர்மால் பாகவத புராணத்தை பாரசீக மொழியில் மொழிபெயர்த்தார். ராஜா தோடர்மால் அப்படிங்கிறவரு அக்பரோட அவையில இருந்த நிதி அமைச்சர். இவரு பாகவத புராணத்தை பாரசீக மொழியில மொழிபெயர்த்தாரு. அப்ப கூற்று ஒண்ணு சரி. கூற்று ரெண்டு பாருங்க. அபுல் ஃபாசல் ராமாயணம் மற்றும் மகாபாரதத்தை பாரசீக மொழியில் மொழிபெயர்த்தார். அபுல் ஃபாசல் அப்படிங்கிறவரும் அக்பரோட அவையில் இருந்த ஒரு அமைச்சர் தான். ஆனா இவரு ராமாயணம் மற்றும் மகாபாரதத்தை பாரசீக மொழியில மொழிபெயர்த்தவர் கிடையாது. இவரோட சகோதரரா இருந்த அபுல் ஃபைசி அப்படிங்கிறவர் தான் ராமாயணம் மற்றும் மகாபாரதத்தை பாரசீக மொழியில மொழிபெயர்த்தாரு. அப்ப இரண்டாவது கூற்று தவறு. கூற்று மூணு பாருங்க. தான்சேன் அக்பரின் அவையை அலங்கரித்த இசைஞானி ஆவார். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டுல தான்சேன் அப்படிங்கிற இசைஞானி ரேவா பகுதியை ஆட்சி செஞ்சுட்டு இருந்த ராஜா ராமச்சந்திர சிங்கோட அவையிலிருந்து அக்பரோட அவைக்கு வந்து அக்பரோட அவையில ஒரு இசைஞானியா இருந்தாரு. அப்ப இதுவும் சரியான கூற்றுதான். கூற்று நான்கு பாருங்க. ஹுமாயூன் இபாதத் கானா என்ற தொழுகை இல்லத்தை கட்டினார். இது தவறு. ஏன்னா ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஐந்துல ஃபதேபூர் சிக்ரியில அக்பர் தான் இந்த இபாதத் கானா அப்படிங்கிற தொழுகை இல்லத்தை கட்டினாரு. அப்ப இங்க சரியான கூற்றுகள் ஒன்று மற்றும் மூணு. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி ஐம்பத்தி ஏழு. நிலையான நிலவரி திட்டத்தை காரன்வாலிஸ் பிரபு முதன் முதலில் அறிமுகப்படுத்திய பகுதி எது? ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறுல இந்தியாவோட தலைமை ஆளுநரா நியமிக்கப்பட்ட காரன்வாலிஸ் பிரபு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி மூணுல நிலையான நிலவரி திட்டத்தை வங்காளத்துல அறிமுகப்படுத்தினாரு. அப்ப ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.
வினா எண் நூற்றி ஐம்பத்தி எட்டு. ராசபுத்திரர்கள் காலத்தில் கோயில் கட்டிடக்கலையின் சிறப்பான எடுத்துக்காட்டாக திகழ்ந்தது எது? ஆப்ஷன் பில கொடுத்திருக்க கடற்கரை கோயில் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மாமல்லபுரத்துல இரண்டாம் நரசிம்மவர்மன் அப்படின்னு சொல்லப்படுற பல்லவ அரசரால அவரோட ஆட்சி காலமான கிபி எழுநூறுல இருந்து எழுநூற்றி இருபத்தி எட்டுல கட்டப்பட்டது. அப்ப இது பல்லவர் காலத்து கோயில், ராசபுத்திரர்கள் காலத்து கோவில் கிடையாது. ஆப்ஷன் சி பாருங்க, ஆயிரம் தூணாலயம். இத காகதிய மன்னரா இருந்த ருத்ரதேவன் அப்படிங்கிறவரு தெலுங்கானா மாநிலத்துல இருக்கக்கூடிய ஹனுமகொண்டா அப்படிங்கிற மலையில கட்டினாரு. அப்ப இது காகதியர்களோட காலத்துல கட்டப்பட்டது. அப்ப இதுவும் விடையா இருக்க வாய்ப்பில்லை. ஆப்ஷன் டி பாருங்க, எலிஃபண்டா குகை கோவில். இது ராஷ்டிரகூட மன்னர்களால கிபி அறுநூறுல இருந்து ஆயிரத்துக்குள்ள கட்டப்பட்டதுன்னு ஆய்வுகள் சொல்லுது. அப்ப இதுவும் விடையா இருக்க வாய்ப்பில்லை. ஆப்ஷன் ஏ பாருங்க, தில்வாரா கோவில். ராசபுத்திர அரச குலமான சாளுக்கியர்களோட காலத்துல கட்டப்பட்டதுதான் இந்த அபுமலையில கட்டப்பட்ட தில்வாரா கோவில். இத சாளுக்கிய வம்சத்தை சார்ந்த வஸ்துபாலா தேஜ்பால் அப்படிங்கிறவரும் விமல் ஷா அப்படிங்கிறவங்களும் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி இரண்டு வரைக்கும் கட்டியிருக்காங்க. அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. நீதி சங்கிலி முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? நீதி சங்கிலி மணி அப்படிங்கிறது நீதி வழங்கக்கூடிய ஒரு முறை. இத முகலாய அரசரா இருந்த ஜஹாங்கீர் அறிமுகப்படுத்தினாரு. இவரோட அரண்மனையா இருந்த ஆக்ராவுல அமைஞ்சிருக்கக்கூடிய ஷாபூர்ஜி அரண்மனையில இந்த மணி கட்டப்பட்டிருந்தது. இதோட மறுமுனை யமுனை ஆற்றங்கரையில இருந்துச்சு. பொதுமக்கள் யாருக்கு நீதி வேணுமோ அவங்க அந்த ஆற்றங்கரையில இருக்கக்கூடிய அந்த கயிறை பிடிச்சி இழுக்கும் போது அரண்மனையில இவர்கிட்ட இருக்க அந்த மணியில ஒலி கேட்கும். இது மூலமா மக்களோட பிரச்சனைகளை நேரடியாவே சந்திச்சு அதுக்கு தீர்ப்பு வழங்கினாரு. அப்ப ஆப்ஷன் சி ஜஹாங்கீர் தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி அறுபது. ஷெர்ஷாவின் கல்லறை அமைந்துள்ள இடம் எது? ஷெர்ஷா அப்படிங்கிறவரு சூர்வம்சத்தை சார்ந்த ஒரு அரசர். இவரு ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பதுல இருந்து ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து வரைக்கும் டெல்லி பகுதிகளை ஆட்சி செஞ்சாரு. இவரோட கல்லறைய ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்துல மிர் முகமது அல்வாலி கான் அப்படிங்கிற ஒரு கட்டிடக்கலை வல்லுநர் பீகார்ல இருக்கக்கூடிய சசாரம் அப்படிங்கிற இடத்துல வடிவமைச்சாரு. அப்போ ஆப்ஷன் பி சசாரம் தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.
வினா எண் நூற்றி அறுபத்தி ஒன்னு. புவியின் மேலோட்டில் மிகப்பெரிய அளவிற்கு செங்குத்து நகர்வு ஏற்படுவதை இவ்வாறு அழைக்கிறோம். ரெண்டு டெக்டானிக் தட்டுகள் ஒண்ணுக்கொன்னு செங்குத்தா ஒண்ணு மேலையும் ஒண்ணு கீழையும் போகும்போது ஒண்ணு அங்க பிளவுகள் ஏற்படும், இல்லனா சற்று உயர்ந்த பீடபூமிகள் உருவாகும். அதாவது இதை நம்ம எபிரோஜெனிக் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப எபிரோஜெனிக் நகர்வு தான் சரியான விடை. ஆப்ஷன் சி டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி அறுபத்தி இரண்டு. சிமா என்ற கடலடி மேலோடு இவற்றால் ஆனவை. சிமா அப்படின்னா சிலிக்கான் மற்றும் மெக்னீசியத்தால ஆனது. சிலிக்கான் எஸ்ஐ, மெக்னீசியம் எம்ஏ, இதை ரெண்டையும் சேர்த்து தான் நம்ம சிமா அப்படின்னு சொல்றோம். அப்ப ஆப்ஷன் பி சிலிக்கா மற்றும் மெக்னீசியம் தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி அறுபத்தி மூணு. பனகா குன்று என்ற இறந்த எரிமலை காணப்படும் இடம் எது? இந்த பனகா குன்று இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆந்திர பிரதேச மாநிலத்துல குண்டூர் மாவட்டத்துல அமைஞ்சிருக்கு. இது ஒரு இறந்த எரிமலையா கருதப்படுது. அதாவது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே லாவா வெளியேற்றத்தை இந்த எரிமலை நிறுத்திடுச்சு. அப்ப ஆப்ஷன் ஏ ஆந்திர பிரதேசம் தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி அறுபத்தி நான்கு. பொறுத்துக. இங்க இடது பக்கத்துல கொடுத்திருக்கிறது எல்லாமே எல்னினோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விளைவின் தாக்கங்கள் மற்றும் வலது பக்கத்துல அது எந்தெந்த இடத்துல ஏற்படுது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதை நம்ம சரியா பொருத்தணும். முதல்ல கொடுத்திருக்க புதர்த்தி வெப்பநிலை அதிகமா இருக்கனால ஆஸ்திரேலியால புதர்த்தி அதிகமா ஏற்படுது. அப்ப புதர்த்தி ஆஸ்திரேலியாவோட இணைஞ்சிரும். அடுத்ததா பஞ்சம். மழை கம்மியா இருக்கிறனால இந்தோனேஷியா பகுதிகளில் பஞ்சம் ஏற்படுது. அப்ப பஞ்சம் இந்தோனேஷியாவோட இணைஞ்சிரும். அடுத்ததா காட்டுத்தீ. வெப்பநிலை அதிகமா இருக்கனால மரங்கள் ஒன்றோடு ஒன்று உரசி சீக்கிரமா காட்டுத்தீ எல்லாமே பிரேசில் நாடுல உருவாகிறது. அப்ப காட்டுத்தீ பிரேசிலோட இணைஞ்சிரும். அடுத்ததா வியாபார காற்று. வியாபார காற்று அப்படின்னா என்னன்னா, வணிகத்துக்கு போகக்கூடிய கப்பல்களுக்கு உதவுற மாதிரி சரியான திசையை நோக்கி அடிக்கிற காற்றுகளை தான் வியாபார காற்றுன்னு சொல்லுவாங்க. பசிபிக் பெருங்கடல் அடிக்கக்கூடிய இந்த வியாபார காற்றை பெரு மற்றும் ஈக்குவடார் பகுதிகளோட கடற்கரை தான் பக்கம் ஈர்த்தறனால இந்த வியாபார காற்றுகள் பாதிக்குது. அப்ப வியாபார காற்று பசிபிக் பெருங்கடலோட இணைஞ்சிரும்.
இப்ப சரியான வரிசை நாலு மூணு ஒன்னு ரெண்டு. ஆப்ஷன் பி டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி அறுபத்தி ஐந்து. புயலின் கண் டேஷ் ஆகும். புயல் அப்படிங்கிறது என்னன்னா தாழ்வழுத்த அமைப்போட மையம். இத சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ், அதாவது மைய விலக்கு விசையின் காரணமா உருவாகுது அப்படின்னு சொல்லுவாங்க. மைய விலக்கு விசைனா ஒரு புள்ளிய மையமா வச்சுட்டு அதை சுத்தி காற்று சுழன்று சுழன்று வர்றதுதான் மைய விலக்கு விசையின் காரணமா உருவாகிறது. இப்படி மையத்தில் இருக்கக்கூடிய இடத்த வெற்றிடமா விட்டுட்டு அதை சுத்தி காற்று அடிக்கிறது தான் புயல்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த புயலின் கண் அப்படிங்கிறது வெற்றிடம் தான். ஆப்ஷன் பி டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி அறுபத்தி ஆறு. இந்தியாவில் அதிக அபாய நேர்வு மண்டலம் எது? நிலநடுக்கத்தோட அதிர்வலைகளின் அடிப்படையில இந்தியாவை மிக அதிக அபாய நேர்வு மண்டலம்ல இருந்து குறைந்த அபாய நேர்வு மண்டலம் வர சில பகுதிகளா பிரிச்சிருக்காங்க. இதுல அதிக அபாய நேர்வு மண்டலங்கள்ல இருக்கக்கூடிய இடங்கள் சிந்து கங்கை சமவெளி வடிநில பகுதிகள், டெல்லி, ஜம்மு மற்றும் பீகார். இங்க ஆப்ஷன் ஏல பீகார் கொடுத்திருக்காங்க. அப்ப அதுதான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி அறுபத்தி ஏழு. கதவுகள் மற்றும் ஜன்னல்கள் இறுகிக் கொள்வது இதற்கான எச்சரிக்கை. நிலநடுக்கம் ஏற்படுவதற்கு முன்னாடி வரக்கூடிய நுண்ணிய அதிர்வுகளின் காரணமாதான் கதவுகள் மற்றும் ஜன்னல்கள் எல்லாமே இடைவெளிகள் இல்லாம இறுகி போகும். அப்ப ஆப்ஷன் டி நிலநடுக்கம் தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி அறுபத்தி எட்டு. சேலஞ்சர் ஆழிக்குழி இங்கு காணப்படுகிறது. உலகிலேயே மிகவும் ஆழமான பகுதி அப்படின்னு சொல்லப்படுற மரியானா அகழி இந்த சேலஞ்சர் ஆழிக்குழியில தான் அமைஞ்சிருக்கு. இதோட ஆழம் சுமார் பதினோராயிரத்தி முப்பத்தி மூணு மீட்டர். இது தென் பசிபிக் பெருங்கடல்ல காணப்படுது. அப்ப ஆப்ஷன் ஏ தென் பசிபிக் பெருங்கடல் தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி அறுபத்தி ஒன்பது.
உயிரி எரிபொருள் எவ்வகை தாவரத்திலிருந்து உருவாகிறது? உயிரி எரிபொருள் இதை இங்கிலீஷ்ல பயோஃபியூவல்னு சொல்லுவாங்க. எத்தில் ஆல்கஹால்னு சொல்லப்படுற எத்தனால தான் உயிரி எரிபொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எத்தனால் கரும்பு மற்றும் ஆமணக்கு வகை தாவரங்கள்ல இருந்து உற்பத்தி செய்யப்படுது. அப்ப ஆப்ஷன் சி கரும்பு ஆமணக்கு தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி எழுபது. ஒளிபுகும் தன்மை கொண்ட தாது எது? படிகத்தன்மையை வாய்ந்த மைக்கா தான் ஒளி தன்னுள்ள கடந்து போக அனுமதிக்கும். இது கருப்பு நிறமுடைய ஒரு கனிமம். மின்சக்தி தயாரிக்கிற தொழிற்சாலைகள்ல பயன்படுத்தப்படுது. அப்போ ஆப்ஷன் டி மைக்கா தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி எழுபத்தி ஒன்னு. தொழிற்புரட்சியை ஏற்படுத்திய முதல் எரிபொருள் எது? பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் நூற்றாண்டுகள்ல பூமியில ரொம்ப பக்கமாவும் சில இடங்கள்ல நிலத்துக்கு மேலேயேவும் இந்த நிலக்கரி அதிகமா கிடைச்சது. இதன் காரணமா வாகனங்களை இயக்குறதுக்கும் தொழிற்சாலைகள்ல எரிபொருளாவும் இயந்திரங்களை இயக்குறதுக்கு இந்த நிலக்கரியை தான் அதிகமா பயன்படுத்தினாங்க. இதன் காரணமா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நிலக்கரியோட பற்றாக்குறை அதிகமா ஏற்பட்டுருச்சு. இதனாலதான் பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் நூற்றாண்டுகள்ல தொழிற்புரட்சி ஏற்பட்டுச்சு. அப்போ ஆப்ஷன் சி நிலக்கரி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி எழுபத்தி இரண்டு. இவை உலோகமற்ற கனிம வகையை சார்ந்ததாகும். உலோகமற்ற கனிமம் அப்படின்னா உப்பு, பொட்டாசியம், நைட்ரேட், சல்ஃபர், மைக்கா, பாறை உப்பு, பாஸ்பேட், மாணிக்கம், வைரம் இது எல்லாமே உலோகமற்ற கனிமங்கள். இங்க ஆப்ஷன் பில வைரம் கொடுத்திருக்காங்க. இது ஒரு கார்பனோட மறுவடிவம். அப்ப ஆப்ஷன் பி வைரம் தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி எழுபத்தி மூணு. தொடர்ந்து உருவாகி கொண்டிருக்கும் மண் எது? ஓடும் நீரால கடத்தப்படுற நுண்ணிய துகள்களால படிய வைக்கப்பட்டு தொடர்ந்து உருவாகிக்கிட்டே இருக்கிற மண் வண்டல் மண் தான். அப்ப ஆப்ஷன் டி வண்டல் மண் தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.
வினா எண் நூற்றி எழுபத்தி நான்கு. மண் குளிர்ந்து உறையும் வெப்பநிலை. மண்ணில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் ஒரு அளவுக்கு மேல வெப்பநிலை குறையும் போது அந்த மண்ணே குளிர்ந்து உறையிற நிலைக்கு போகிறது. இந்த வெப்பநிலை என்னன்னா ஆறு டிகிரி செல்சியஸ். ஆறு டிகிரி செல்சியஸ்ல இருந்தே மண் குளிர்ந்து உறைய ஆரம்பிச்சிரும். அப்ப ஆப்ஷன் பி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி எழுபத்தி ஐந்து. பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்கவும். ஆப்ஷன் ஏ பிஹெச்இஎல். இதோட விரிவாக்கம் என்னன்னா பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் லிமிடெட். தமிழ்ல பாரத மின்மிகு நிறுவனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு நிறுவனாங்க. இதோட ஒரு கிளை திருச்சியில இருக்கு. அப்ப இது சரியான இணைதான். ஆப்ஷன் பி பாருங்க, செயில். இதோட விரிவாக்கம் Steel Authority of India Limited, இந்திய உருக்கு ஆணையம். இத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு நிறுவனாங்க. இதோட ஒரு கிளை சேலம்ல இருக்கு. அப்ப இதுவும் சரியான இணைதான், விடையா இருக்க வாய்ப்பில்லை. ஆப்ஷன் டி பாருங்க, டிஸ்கோ. டிஸ்கோ அப்படிங்கிறது Tata Iron and Steel Company Limited, Tata இரும்பு மற்றும் எஃகு தொழிற்சாலை. இதோட தலைமையகம் ஜாம்ஷெட்பூர்ல இருக்கு. அப்ப இதுவும் சரியான இணைதான், விடையா இருக்க வாய்ப்பில்லை. ஆப்ஷன் சி பாருங்க, டாமின். இதோட விரிவாக்கம் தமிழ்நாடு மினரல்ஸ் லிமிடெட், தமிழ்நாடு கனிம நிறுவனம்னு சொல்லுவாங்க. இது சென்னையில தான் இருக்கு, திருவனந்தபுரத்துல இல்ல. அப்ப இதுதான் இங்க பொருந்தாத இணை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி எழுபத்தி ஆறு. குழந்தைகளின் கல்வி உரிமையின் முக்கியத்துவத்தை ஆங்கிலேயர் காலத்திலேயே சட்டசபையில் எடுத்துரைத்து அதனை பெறுவதற்காக அரும்பாடுபட்ட தலைவர் யார்? மகாத்மா காந்தியோட அரசியல் குரு அப்படின்னு அழைக்கப்படுற கோபாலகிருஷ்ண கோகலே அவர்கள்தான் நூறு ஆண்டுகளுக்கு முன்னரே குழந்தைகளோட கல்வி உரிமையின் முக்கியத்துவத்தை ஆங்கிலேயர் காலத்திலேயே அவங்க சட்டசபையில எடுத்துரைத்து கல்வி உரிமையை பெற அரும்பாடுபட்டாரு. அப்போ ஆப்ஷன் சி கோபாலகிருஷ்ண கோகலே தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி எழுபத்தி ஏழு. டேஷ் இந்தியாவின் அலுவலக இணைப்பு மொழியாகும். இந்தியாவோட அலுவலக இணைப்பு மொழி ஹிந்தி. ஆப்ஷன் ஏ டிக் பண்ணிக்கோங்க.
வினா எண் நூற்றி எழுபத்தி எட்டு. தமிழ்நாட்டின் ஆம்புலன்ஸ் சேவையின் உதவி எண். ஆப்ஷன் ஏ பாருங்க, நூறு. இது காவல் கண்காணிப்பு மையத்தோட உதவி எண். அப்ப இது விடை கிடையாது. நூத்தி ஒண்ணு அப்படிங்கிறது தீயணைப்பு துறைய அணுகிறதுக்கான உதவி எண். அப்ப இதுவும் விடை இல்லை. நூத்தி மூணு அப்படிங்கிறது போக்குவரத்து காவல் உதவி எண். அப்ப அதுவும் விடை கிடையாது. ஆப்ஷன் டி பாருங்க, நூத்தி எட்டு. இதுதான் அவசர கால மருத்துவ ஊர்தி சேவைக்கான உதவி எண். அப்ப ஆப்ஷன் டி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி எழுபத்தி ஒன்பது. தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தற்போதைய தலைவர் யார்? இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவர் நீதிபதி ஸ்ரீ ஹெச் எல் தத்து அவர்கள். அப்ப ஆப்ஷன் பி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தோட தலைவரா இருக்கிறது நீதிபதி ராமசுப்பிரமணியன். இத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வினா எண் நூற்றி எண்பது. பொறுத்துக. இங்க சில தினங்களும் அது எதுக்காக கொண்டாடுறோம்னு கொடுத்திருக்காங்க. இதை நம்ம சரியா பொருத்தணும். டிசம்பர் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல டிசம்பர் பத்தாம் தேதி தான் ஐக்கிய நாடுகள் சபையோட மனித உரிமைகள் ஆணையம் நிறுவப்பட்டது. அந்த நாளை தான் நம்ம மனித உரிமைகள் தினமா கொண்டாடுறோம். அப்ப டிசம்பர் பத்து நான்கோட இணைஞ்சிரும். அடுத்ததா அக்டோபர் இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்துல ஐக்கிய நாடுகள் சபை நடைமுறைக்கு வந்த நாள் தான் இந்த அக்டோபர் இருபத்தி நாலு. இதை தான் நம்ம ஐக்கிய நாடுகள் தினமா கொண்டாடுறோம். அப்ப அக்டோபர் இருபத்தி நான்கு ஐநா தினத்தோட இணைஞ்சிரும். அடுத்ததா ஜூலை பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை பதினோராம் நாள் தான் உலக மக்கள் தொகை அஞ்சு பில்லியன், அதாவது ஐநூறு கோடியை எட்டுச்சு. இந்த நாளை அதற்கு அடுத்த வருடமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து உலக மக்கள் தொகை தினமா கொண்டாடிட்டு இருக்கோம். அப்ப ஜூலை பதினொன்னு அப்படிங்கிறது உலக மக்கள் தொகை தினம். அடுத்ததா செப்டம்பர் எட்டு ஐநா சபையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்ட பன்னாட்டு எழுத்தறிவு வருடமாவும் செப்டம்பர் எட்டாம் தேதிய உலக எழுத்தறிவு தினமாவும் அறிவிச்சு அந்த நாளை நம்ம பின்பற்றிட்டு வரோம். அப்ப செப்டம்பர் எட்டு அப்படிங்கிறது உலக எழுத்தறிவு தினத்தோட இணைஞ்சிரும். அப்ப சரியான வரிசை நாலு ஒன்னு ரெண்டு மூணு. ஆப்ஷன் டி தான் சரியான வரிசை. டிக் பண்ணிக்கோங்க.